பெற்றெடுத்த நான்கு மகன்களும் தான் இறந்தால் என் உடலை அடக்கம் செய்ய வைத்திருந்த நிலத்தை முதற்கொண்டு பறித்துவிட்டு தெருவில் விட்டதாக மூதாட்டி ஒருவர் அளித்திருக்கும் புகார் கன்னியாகுமரியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
சத்துணவு வேலைக்கு சென்று நான்கு மகன் ஒரு மகள் என ஐந்து பிள்ளைகளையும் வளர்த்து ஆளாக்கிய இந்த எண்பது வயது மூதாட்டியின் தற்போதைய நிலை மனதை ரணமாக்கியிருக்கிறது. தள்ளாடும் வயதில் வீல் சேரில் அமர்ந்தவாறு தங்க கூட இடம் கொடுக்காமல் தன் நான்கு மகன்களும் தன்னை தெருவில் விட்டதாக மனமுடைந்து போய் நிற்கிறார் கன்னியாகுமரி மாவட்டம் முளகு மூட்டைச் சேர்ந்த இந்த ரோசம்மாள்.
எங்கள் அம்மாவை நாலு மா ஆம்பளை பிள்ளைங்களும் ஒரு பொம்பளை பிள்ளையும் உண்டு. சொத்தை ரெண்டு வராட்டு பிடுங்கி எடுத்துட்டு பார்க்கவே இல்லை. இவங்கள பார்க்காம குடும்ப வீட்டிலேருந்து இறக்கி விட்டுட்டாங்க. இறக்கி விட்டு ரோட்டில் கிடந்தாங்க. அதை பார்த்து நான் சும்மா கிடந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஷெட்டு, அதாவது ஒரு சின்ன ரூம் வச்சு கொடுத்தேன். அப்பா அங்கே தான் ரெண்டு வருஷமாக இருந்து அது பிறகு இறந்து போயிட்டாங்க, கேன்சர் வந்து. பார்க்க மாட்டாங்க. கலெக்டர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொன்னால் மட்டும்தான் என்னதாவது ஒரு நேரத்தை ஆகாரமோ வந்து பாத்ரூமோட கக்கூசு போனாலும் ஒன்றுக்கு இருக்குன்னு சொன்னாலும் கொண்டு விடுறது கிடையாது.
நான்கு மகன்களும் திருமணமாகி சென்று அவரவர் குடும்பத்துடன் செட்டிலாகி இருக்கின்றனர். இந்நிலையில் மூதாட்டி ரோசம்மாள் தன் கணவருடன் தங்கியிருந்த குடும்ப வீட்டை நான்கு மகன்களும் எழுதி வாங்கிக் கொண்டு இருவரையும் துரத்தி அடித்திருக்கின்றனர். இந்த சம்பவத்திற்கிடையே மூதாட்டியின் கணவர் தாசன் புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தற்போது கணவரையும் பறிகொடுத்துவிட்டு நிர்கதியாய் நிற்கிறார் ரோசம்மாள்.
எல்லாமே எங்கள் அப்பாவும் அம்மாவும் சம்பாதிச்ச சொத்து தான். அப்பா கூட கூட சம்பாதிக்கல. எங்கள் அம்மா சத்துணவுல வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்த்த போல சேர்த்து சேர்த்து தான் இடத்த வாங்கி கொடுத்து அப்பா பேரில் எழுதி, அப்பா மொத்தம் அப்பா ரேஷன் கார்டு சைன் வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் எழுதி வாங்கி ரெண்டு பேருமே எழுதி வாங்கி எடுத்துட்டாங்க. அம்மாவுக்கு அம்மா கிடந்து உறங்குற இடம் அவங்களுக்கு வேணும். பின்ன கல்லறைக்குன்னு ஒரு சென்ட் அவங்க வாங்கி ஒதுக்குனாங்க, அதையும் எழுதி எடுத்துட்டாங்க சேர்த்து. அதுவும் வேணும் அவங்களுக்கு. அவங்க சொல்றது அதுதான், நீங்கள் மீதியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க, எனக்கு கிடந்து உறங்கிறதுக்குள்ள இடத்த எனக்கு பாதுகாப்பு வேணும், எனக்கு ஆலம் வரைக்கும் உள்ளது வேணும். அப்போ தான் இவங்க பார்ப்பாங்க.
தான் இறந்தால் தன் உடலை அடக்கம் செய்ய வாங்கியிருந்த கல்லறைக்கான இடத்தை கூட மகன்கள் பறித்து விட்டதாகவும், நால்வரையும் வளர்த்தெடுத்த வீட்டின் முற்றத்தில் தன்னை தார்பாய் கட்டி வசிக்கும் அளவிற்கு ஆளாக்கிவிட்டதாகவும் மூதாட்டி தெரிவித்திருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் தன் மகன்களுடன் நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகத்திற்கு வீல் சேரில் தள்ளாடி வந்த மூதாட்டி தன் சொத்துக்களை மகன்கள் ஏமாற்றி வாங்கிவிட்டதாக கூறி மனு கொடுத்திருக்கிறார். Thanthi TV செய்திகளுக்காக நாகர்கோவிலில் இருந்து செய்தியாளர் பிரசாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.